காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம முக்கியமான தருணம் ஒரு விஷயத்தை நல்லா கேட்டுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. எனது நண்பருக்கும் உங்களுக்கும் உங்களோட நண்பர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு பதில், ஒரு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு. இது வந்து நிறைய பேர் எங்கிட்ட சொன்னதும் ஒரு குமுறலும் நானும் சொல்லக்கூடிய விஷயம் கேட்டுக்குங்க. உங்கள் கூட படித்த பசங்க பிள்ளைங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு நாற்பது வயசோ முப்பது வயசோ இருபத்தஞ்சி வயசோ பள்ளியில் படிக்கக்கூடிய பசங்க நட்புகள் அப்போ ஒரு மாதிரி இருந்திருக்கு. இப்போ வாழ்க்கை நடப்புகள் வேகமான தன்மை, வேகமான விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும்போது நின்று பேசக்கூட முடியாத ஒரு சில தருணத்தில் அங்கங்கே ஆங்காங்கே ஓடிட்டு இருப்பாங்க, சரிங்களா? இது வந்துட்டு நிறைய பேர் சொல்லக்கூடியது, பேசலை என்கிட்ட பேசலிம்பாங்க. அவசர போக்காக அவசர வேலையாக ஓடாமல் ஓடி இருக்கலாம், அதனால பேசாமல் இருந்துக்கலாம். ஒரு சிலர் தலக்கணத்தால் பேசாமல் இருந்துக்கலாம். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. உங்களை நீங்களே மட்டப்படுத்திக்கிற மாதிரி போய் பேசணும்னு நினைக்கிறீங்களேங்க, அந்த எண்ணம் தான் சூப்பர் எண்ணம். நாலு பேர் வேணும் நல்லா பேசணும்னு நினைக்கிற எண்ணம் சூப்பர் எண்ணம். அவன் வந்து பேசாமல் போகிறான்னா அவனோட எண்ணம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவனோட வாழ்க்கையில் எப்படி இருப்பான்னு பாருங்கள். எப்பவுமே பணம் கண்ட பக்கம், சோறு கண்ட பக்கம், வீடு கண்ட பக்கம், வசதி கண்ட பக்கம் இங்கே போய் உட்காரக்கூடிய ஆளாக இருப்பான். நம்ம இருக்கிறத வச்சு கஞ்சி குடிச்சு கூழை குடிச்சு ஓடிட்டு இருப்போம். அவனுக்கு அப்படி கிடையாது. நீ வசதியாக இருந்தால் பேசுவ, நீ ஏதோ ஒரு பதவியில் இருந்தால் பேசுவ, நீ ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்தால் பேசுவ, நீ ஏதோ ஒரு துறையில் இருந்தால் பேசுவான், வந்து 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 நிற்பான். நானும் அனுபவப்பட்டது உண்டு, சரிங்களா? எங்கிட்ட எங்கிட்ட நிறைய பேர் பேசுகிறாங்கன்னா நம்ம ஆர்கனைசர் அது நிறையா இருக்குது, சரிங்களா? நான் வந்து மொத்தத்தில் பேசுவேன், நல்லா பேசுவேன், அவ்வளோதான். ஏன்னா நேரங்காலம் பார்த்து பேசுவேன், சும்மா எல்லா டைமும் எல்லாம் பேச மாட்டேன் நான். ரொம்ப க்ரௌடாக இருக்குது, ஒரு கடைக்கு போகிற கடை நண்பன் இருக்கிறான்னா அவங்ககிட்ட நல்லா பேசணுன்னா கூட்டம் இருக்கும்போது பேசக்கூடாது. அவங்க நம்மக்கிட்ட மூ முகம் கொடுத்து பேச மாட்டாங்க கடை வச்சுக்கிறீங்களே. ஏன்னா அவங்க அவங்க பிஸ்னஸை பார்க்கணும், கரெக்டுங்களா? நண்பன் வந்துக்கிறானே நண்பனை பார்த்துட்டு இருக்க முடியாது. அது அந்த நேரத்தில் நம்மக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறது தப்பு. வேலையை பார்க்கணும். நம்ம வேலைக்கு போனால் இடையில டிஸ்டர்ப் பண்ணால் எவ்வளோ கோபம் வருது. அவங்க வேலையே ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு பீஸ்லேயுமே ஐம்பது காசு, ஒரு ரூபா, நாலுனா முக்கால் ரூபா, பத்து காசு, பதினஞ்சு காசு, இப்படி இப்படின்னு ஒவ்வொரு பொருளையும் வச்சுக்கக்கூடிய லாபத்தை வச்சு அவன் வாடகையும் அவனோட சம்பளத்தையும் எடுக்கணும், சரிங்களா? அந்த சம்பளத்தை எடுக்கிறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்தாவே ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிதுன்னா அது போக சம்பளம் எல்லாம் செலவு போக அங்கே வந்து நிற்கிறது அறநூறுரூவா. அந்த அறநூறுரூவாய்க்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளையில் பதினெட்டு மணி நேரம் கடையிலேயே உட்காந்துருப்பான். ஒரு சிலர் மளிகை கடை வச்சுக்கிறீங்க, ஆறு மணிலேருந்து பத்து மணி பதினொரு மணி வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. ஒரு சிலர் மெடிக்கல் வச்சுக்கிறீங்க, ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் உட்காந்துருப்பாங்க, சரிங்களா? பன்னெண்டு மணி நேரம் ஆயாயமாக பிரித்து போட்டோம்னா ஐம்பது ரூபா தான் கூலி வரும் ஒரு நாளைக்கு, சரிங்களா? அதனால அவங்களோட மேக்ஸிமம் நண்பர்கள் போகிறத, கடைக்கெல்லாம் போகிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம நம்மளுக்கு தெரியும், நம்மளும் பிஸ்னஸ் பண்ணுறோம், அவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பேச மாட்டாங்க தெரியும். ஒரு சிலர் எங்கிட்ட பேச மாட்டான்னு நினைக்கிறவங்க போகாதீங்க, நல்லா பேசுகிறேன்னு நினைக்கிறவங்க போகாதீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பேசுவானா உங்கள்கிட்ட பேசுவானா அங்கே வியாபாரத்தை பார்ப்பானா அப்படிங்கிறத பார்க்கணும். உங்கள்கிட்ட பேசுவானா அந்த வியாபாரத்தை பார்ப்பானா, நீ முக்கியமாக அந்த வியாபாரம் முக்கியமா அப்படிங்கிற கண்டென்ட் வந்துடும். அதாகாது நம்ம முக்கியம் கிடையாது. நம்ம வாழ்க்கைக்கு என்ன சப்போர்ட்டாக பண்ண போகிறோம், ஒரு முக்கியம் கிடையாது. அது தேவையில்லாத விலகி வந்துக்கிற நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பசங்க சொல்லிக்கிறாங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் மெயின் காரணம், அவன் புத்தி சரியில்லாமல் இருக்கிற. அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம், ஒருபோதும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு நல்ல நிலையில இருந்தால் வருவாங்க, அப்போ அளவாக வச்சுக்கோங்க. அப்போ அவனாட்டம் பண்ணாதீங்க, அப்போ அளவாக வச்சுக்கோங்க. பார்த்தா பேசுங்க. நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்னு எத்தனையோ பேர் சொன்னீங்களா ஓடி போயிட்டாங்க. சம்பளம் கம்மியாக இருக்கும்போது ஓரளவுக்கு தான் பேசுவாங்க. சம்பளம் அதிகமாக அதிகமாக கெட் வெயிட் எல்லாத்துக்குமே ஏறும். நான் நீங்கள் எல்லாத்துக்குமே. நான் அப்படி இல்லை, எல்லோரும் என்கிட்ட நல்லா பேசுகிறாங்கன்னா அது சின்ன வயசுலேருந்தே அப்படியே பேசி பழகி போச்சு, அவ்வளோதான். நம்ம சம்பாரிச்சதே இல்லை நல்லா ஒரு நிலையில வந்ததே நல்லா ஃபேமஸ் ஆகிட்டே என்னத்தை பண்ண போகிறோங்கிற ஒரு புரிதல் வந்துச்சுன்னா அந்த அந்த நேரத்தில் நம்மளுக்கு தோணும். நம்மளே யூடியூப் தான் இன்ஸ்டாகிராம்லாம் நல்லா செலிப்ரிட்டி தான் போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா நான் பார்த்த பக்கமெல்லாம் நான் செலிப்ரிட்டி, நான் ரீல்ஸ் போடுறேன், எங்கூட செல்ஃபி எடுங்க யாராச்சும் சொன்னாலும் நான் அவாய்ட் பண்ணி, நம்ம அந்தளவுக்கு பெரிய ஆளா ஒன்றும் ஒன்றும் பெரிய ஆளாக ஆகலை. இன்னும் நிறைய கற்றுக்கணும், நிறைய திறமை இருக்குன்னு ஏகப்பட்ட விஷயம் தெரியாத விஷயமெல்லாம் இருக்குது. தெரியாத விஷயம் இருக்கும் வரை நம்ம தெரியாத ஆள், புரியாத ஆள், அறியாத ஆள், நம்ம ஒரு ரீல்ஸுக்கோ எதுக்கும் போடாத ஆள் தான். நிறைய ட்ரெண்டு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் வேறு. ட்ரெண்ட் என்பது அது ஒரு காலகட்டத்தில் அந்த நேரத்தில் நிலைக்கக்கூடிய அங்கே போய் நிற்க அவ்வளோதான். அதெல்லாம் பெருசாக உங்களுக்கு பெயர் வாங்கி கொடுக்காது ட்ரெண்டு. அதாவது வந்து ஒரு காமெடிக்காகவோ ஒரு டான்ஸுக்காகவோ ஒரு சில விஷயத்துக்காகவோ ட்ரெண்ட் ஆகி அங்கே போய் உட்காந்துட்டு இருந்து ஒரு ஏதோ ஒன்று உட்காந்துட்டோம்னா அதில் சம்பாதிக்கிற சம்பாதிப்பு ஓகே, அது சிறிது காலம் தான். அது பேரை சொல்லுமானா ஒரு காமெடியாக ஒரு காமெடி பீஸு, ஒரு டான்ஸரு, ஒரு ஆடுறவங்க போகிற அப்படிம்பாங்க. ஒரு மே மோட்டிவேஷன் தகவலோ தகவலோட ஒரு புரிதலோட ஒரு அறிதலோட ஒரு சம்பளம் பார்த்து வரட்டு, பத்திரமா வரட்டு, கொஞ்சம் புரிதல் இருக்கணும், மக்களுக்கு புரியணும், நான் சொல்கிறது கேட்கணும் அப்படிங்கிற நிலையில நான் சொன்னது சரியாக தவறா, இன்னும் விளக்கமாக சொல்லாமா, இன்னும் புரியிற மாதிரி சொல்லாமா, அப்போ புரியலின்னா அவங்க தவறா நம்ம தவறா, நம்ம சொன்னதான் தவறுங்கிறத அதை ரியலைஸ் பண்ணி அதை கரெக்டாக பண்ணி அதை மேட்ச் பண்ணி அதை பேசி அது மேலே சக்ஸஸாக போய் நிற்கிற இடம் வேறு.
அந்த இடத்துல கீழே இறங்க முடியாது. ஏன்னா ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அஞ்சு வருஷம் பத்து வருஷமெல்லாம் ஆகுது ஒரு நிலைக்கு போய் நிற்கிறதுக்கு. ஏன்னா அப்படியே நிற்பாங்க. நீ நடிக்க போவையோ, ஆட போவையோ, ஓட போவையோ, ஏன்னா உனது நிலை நூறு பெர்சன்டேஜ் மேல்நிலை தான், அது கீழே இறங்காது. என்ன சொன்னாலும் இறங்காது. ஆணித்தரமான அச்சாணி போல் ஒரு மோட்டிவேஷனுங்கிற தகவலில் போய் நின்றுக்குவோம். அதே காமெடி பண்ணுறவங்க சில விஷயங்கள் ட்ரெண்டில் ஃபேமஸ் ஆகிறவங்க அப்படி நிற்க முடியாது. ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நடிகர் மாதிரி பேசுகிறது வேறு, ஒரு புதுசாக ஒரு கண்டென்ட்டாக பேசுகிறவங்க வேறு. அவங்களுக்கு தனி ரசிகர் கூட்டம் இருக்குது. காமெடினா மிமிக்ரி ஓகே, அதை நினச்சி சிரிக்கிறது ஓகே. ஒரு சிலர் அதை காமெடியாக பார்க்குறது ஓகே. அவங்களுக்கு காமெடியாக இருக்கலாம், நம்மளுக்கு ப்ரொஃபைலாக இருக்கலாம். ஏன்னா புரிதல் இல்லாமல் காமெடியாக இருப்பாங்க. உங்களோட புரிதல் இருந்து நீங்கள் மோட்டிவேஷன் கொடுக்கறக்கூடிய ஒவ்வொரு ஆளும் உங்களோட பேசுகிறதுக்கு தயக்கப்படுவாங்க. பயங்கரமாக பேசுகிறேன் பார்த்து பேசணும்னு நினைப்பாங்க. அந்த தருணம் நீங்கள் முன்னேற்றப்படுவீங்க. எப்படி இருந்தால் இப்படி ஆகிட்டு இவ்வளவு டெவலப்பாக பேசுகிறாங்கிற ஒரு முன்னேற்ற பாதை உங்களை மேலே தூக்கி விடும். தயக்கப்படாதீங்க. நண்பன் பேச மாட்டான்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. தன்னைத்தானாக முன்னேறுவீங்க. சரிங்களா? எவனை கண்டும் எவனும் இருக்காதீங்க. எனது நண்பனுக்கு வேண்டியும் உங்களது நண்பனுக்கு வேண்டி சொல்கிறேங்க நான். ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டாங்க, யாரை பற்றியும் கண்டுக்காத, எந்த புள்ள பேசினாலும் கண்டுக்காத, எந்த பையன் பேசினாலும் கண்டுக்காத. வாழ்க்கை குடும்ப கஷ்டமாக இருக்குது, புருஷனோட பிரச்சனை இருக்குது, சின்ன வயசில் பேசியிருப்பேன், பெருசாக ஆனால் பேச முடியாது, அங்கே ஒரு சந்தேக பார்வை அந்த பார்வையில் இருக்குது. அதனால் பெண்கள்கிட்ட பேச மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். சரிங்க? அவங்க பேசினா பேசுங்க. ஏன்னா அதுக்கு மேலே மேரேஜ் ஆஃப்டர் வந்துட்டு பேசாமல் இருப்பது நல்லது. கண்ணாவின்னு பேசுவாங்க. சரிங்களா? உங்கள் நண்பனாக இருந்தாலும் சரி, ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் சரி, பார்த்து பத்திரமா இருங்க. எந்த நேரத்துலையும் ஃபீல் பண்ண வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு உற்று நோக்கத்துடன் பாருங்கள். வெற்றி பெறுங்க. வெற்றி பெற்றான்னா வருவான் அவன். அப்போ நீங்கள் அவனை மாற இல்லாமல் அளவாக வச்சுக்கோங்க. அளவு என்பது மனுஷனுக்கு எப்பவுமே முக்கியம். சாப்பாடு மட்டும் கிடையாது. அதிகமாக போனால் எவ்வளோ கஷ்டப்படுறோம். நட்பு அதிகமாக போனாலும் சிரமம் தான், உறவு அதிகமாக போனாலும் சிரமம் தான், வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் அதிகமாக போனாலும் சிரமம் தான். உடலுக்கு வலி, மனசுக்கு கேடு, நமக்கு கேடு. அளவாக வைத்துக் கொள்ளுங்கள், வளமோடு இருங்கள். அப்பொழுதுதான் அது ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு அடிக்கடி போகக்கூடாது. சொந்தக்கார நினப்பு அடிக்கடி இருக்கக்கூடாது. ஒரு நண்பனோட நினப்பு அடிக்கடி இருக்கக்கூடாது. ஒரு வேலையோட நினப்பு அடிக்கடி இருக்கக்கூடாது. வேலையோட நினப்பு இருக்கலாம், வாழ்க்கையை முன்னேறதுங்கிறது வேறு. அந்த நேரத்தில் அந்த ஞாபகத்தில் மட்டும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அந்த கண்டென்ட்டாக வச்சுட்டிங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறலாம், நிலைமையில் முன்னேறலாம். உனக்கு உள்ளு உள்ளூத்தல் நல்லா இருக்குது, ஒரு ஆக்டிவிட்டி இருப்பீங்க, ஒரு திறமையாக இருக்கலாம், ஒரு அனுபவமாக இருக்கலாம், எல்லாமே எடுத்த செய்யலாம். சரிங்களா? யோசித்து செய்யலாம். எல்லாமே உங்கள் கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? நட்பு நட்பு என்று ஓடாதீர்கள், உறவு உறவு என்று ஓடாதீர்கள், பிடித்தது பிடித்தது என்று ஓடாதீர்கள், எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன்னு சொல்லி ஓடாதீங்க. என்ன வருதோ என்ன வருதோ நிதானமாக செய்யுங்க. நீங்கள் பேசணுங்க எனக்கு நினை நினைக்கக்கூடிய எண்ணம் கடவுள் எண்ணம், ஒரு குழந்தைகள் எண்ணம். எல்லா நேரத்துலையும் பேசணும்னு நினைக்க குழந்தைகள் எண்ணம். அவங்க பேச வேணாம்னு நினைக்கிறது அது என்ன எண்ணமோ உங்களுக்கு தெரியும் எல்லாம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி இருங்க. எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் அப்படியே இருக்கிற மாதிரி இருந்தால் இருங்க. நிலைமைக்கு தகுந்த மாதிரி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி, பதவிக்கு தகுந்த மாதிரி, வசதிக்கு தகுந்த மாதிரி மாறாதீங்க. அவங்க மாறின மாற நீங்கள் அப்படியே இருங்க. குறைவான சம்பளம் போது குறைவான பேச்சு, குறைவான மதிப்பு, குறைவான திறமை, குறைவான அனுபவங்கிறது வேறு. நாளாக நாளாக அது அப்படியே பிரித்து போயிடும். அதை பார்த்து பத்திரமாக இருங்க. சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.